ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான லன்ச் தான். எங்கள் வீட்டில் கொஞ்சமாக chicken biryani, white rice, mutton குழம்பு தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சர்ச்சுக்கு போயிட்டு வர்றதுக்கே ஒன் ஓ கிளாக் மேலே டைம் ஆகிடுச்சி. ஸோ இருந்தாலும் மட்டன் காலையில் வாங்கி வச்சுட்டு போனதுனால கடகடன்னு செய்யணும். ஸோ நான் வந்து எப்படி செய்கிறேன்றது தான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். மட்டன் எடுத்துகிட்டு வந்ததை நல்லா கட் பண்ணிவிட்டு மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க, க்ளீனாகிடும். நான் எப்போவுமே மசாலாவை வதக்கிட்டு தான் நான் மட்டன் குழம்பு வைப்பேன். ஸோ நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மசாலா வந்து பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், நல்லா சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்துச்சு, ஸோ அதை தான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மெயினாக இதுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா முந்திரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன் குழம்புக்கு. ஸோ நாலு முந்திரியும் இதோட போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை எடுத்திருக்கேன், அதை தான் இதோட போட்டிருக்கேன். ஸோ போட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் மெயினாக வந்து தேங்காய் வேணும். அரை மூடி தேங்காவையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான மசாலா ரெசிபி நமக்கு ரெடி ஆகிடும். இதை போட்டு நம்ம மட்டன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு பக்கம் மசாலாவை வதக்கியாச்சு. வதக்கி ஒரு ஓரமாக நான் வச்சுட்டேன், அதை ஆறட்டும். அடுத்த ஸ்டெப் என்னென்னா ஒரு குக்கரை வச்சு நான் குழம்புக்கு ரெடி பண்ணணும். ஸோ வாங்க பார்க்கலாம். ஒரு சிலவங்க வந்து மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு மட்டனை ஃபஸ்ட்டே வந்து பாயில் பண்ணிவிடுவாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு. ஸோ அது வந்து ரெண்டு வேளையாக இருக்கும். நான் வந்து ஒரு வேளையாக முடிச்சிடணும், பசங்களுக்கு பசிக்குதுன்னு சொல்கிறாங்க, சமைச்சு கொடுக்கணும். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு சோம்புலாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் வந்து ஒரே ஒரு தக்காளி பழம் தான் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி தக்காளி பழம் போட்டதுனால ஒரு தக்காளி பழத்தை மட்டும் இதோடு போட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு மெயினாக வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். நான் எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு வாரத்துக்கு தேவையானதை அரைச்சி வச்சுப்பேன். ஏன்னா நடுவில் ஏதாவது குழம்பு மசாலா குழம்பு வைக்கணும், இல்லை ஏதாவது தக்காளி சாதம் செய்யலாம், இல்லை சிக்கன் குழம்பு வைக்கணும்னா நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கெடாத அளவுக்கு நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா தக்காளி மசிச்சு நல்லா வெந்து வந்துடும். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் வாஷ் பண்ணி வச்சுக்கிற மட்டனை ரெடியாக வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அரை வதக்கி வச்சுருக்கிற அந்த மசாலாவையும் மிக்ஸி ஜாரில் போட்டு மையாக அரைச்சி வச்சிடணுங்க. இப்போ வந்து என்னென்னா நான் அரைச்ச ம அரைச்ச மசாலாவை வச்சுட்டு நான் மட்டன் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறத இந்த தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறிட்டு நீங்கள் என்ன மாதிரி மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணுவீங்கன்னா, ஒரு சிலவங்க வந்து தனியாக மிளகாய்த்தூள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே வீட்டில் இருக்க மிளகாய்த்தூளே நான் யூஸ் பண்ணிப்பேன். எல்லா குழம்புக்குமே டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் மட்டனை போட்டுட்டேன். மட்டன் போட்டு கிளறி விட்டுட்டேன். கிளறி விட்ட பிறகு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அரைச்சி வச்சுக்கிற மசாலாவையும் இதோட ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நான் வந்து வீட்டு மிளகாய்த்தூள் தான் சொன்னது போல் போட்டுப்பேன். நல்லா சூப்பராக இருக்கும் நான் வீட்டு மிளகாய்த்தூள் அரைக்கிறது.
அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள் போட்டு, இதுக்கு வந்து கொஞ்சமாக மட்டன் மசாலா, ஆச்சி மட்டன் மசாலா வந்து கொஞ்சம் போட்டுப்பேன். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு வழியாக எல்லாத்தையும் கிளறி விட்டாச்சு. ஸோ இதுக்கு வந்து மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு விசில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் வைப்பா, மூணு விசில் நார்மலாக வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுருக்கேன். ஏன்னா எனக்கு குழந்தைங்க சாப்பிட்ணுன்றதுனால. அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரு கழுவுன தண்ணி இதோட ஊற்றி, உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான மட்டன் குழம்பு நமக்கு ரெடியாக போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா குக்கரை தான் நான் மூடுறேன். மூடிட்டு விசில் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன, விசில் போட்டதும் நமக்கு மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்குது, டெம்டேட்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக மல்லித்தழை போட்டுக்கோங்க, சர்வ் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணி எல்லோரும் சாப்பிடுவாங்க. முடிஞ்சால் என் வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. பாய் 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 பாய்.